நம்ம தருமபுரியில் ரொம்ப பேர் அறியப்படாத ஒரு மலைக்கு தான் இன்றைக்கி நம்ம Trekking பண்ண போகிறோம். அந்த மலை தான் தீர்த்தமலை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? தீர்த்தமலை உச்சியில் உச்சி பிள்ளையாரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
செருப்பு போட்டுன்னு ஏற மாட்டாங்களா அந்த மலையில். தீர்த்தம் வந்து எப்படி தீர்த்தம்னாக்கல, இது பூஜைக்காக போட்ட தீர்த்தம்.
நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப பேர் அறியப்படாத ஒரு மலை இதுதான் நம்ம தீர்த்தமலை. நம்ம கொடைக்கானல் எப்படி குணா கேவ் கேள்விப்பட்டிருக்கோமா, அதே மாதிரி இந்த தீர்த்தமலையில் ஒரு குணா கேவ் இருக்கு. அதுக்குள்ள குணான்னு ஒரு அண்ணன் வர போறாரு. எப்படி மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் சுற்றி இந்த பக்கம் வந்திருக்காரு. அதான் ஒரு மிராக்கல். உடம்பை வற்புறுத்தி தான் இந்த மலையை சுற்றி வந்திருக்காரு. இது எங்கே இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் நேரில் தான் இந்த தீர்த்தமலை இருக்குது. இந்த தீர்த்தமலையில் ஒரு சிவபெருமான் இருக்கார். இந்த சிவபெருமான் வந்து சுயம்பா உருவாயிருக்காரு. அந்த சுயம்பா உருவான சிவபெருமானை ராமர் வந்து வழிபட்டிருக்காரு. இதோட கதைகள், இதோட மர்மங்கள், இந்த மலையில் என்னென்ன இருக்குது, இந்த மலையில் பல வகையான மூலிகை செடி இருக்குது, பல வகையான தீர்த்தங்களும் இருக்குது, பல வகையான கனிம வளங்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். தீர்த்தகிரீஸ்வரர்னு சொல்லலாம். கீழே நம்ம அடிவாரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம Trekking பண்ணாங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் சன்னதியை நம்ம பார்க்கலாம். அங்கே நிறையா ஒரு அஞ்சு வகையான தீர்த்தங்கள் இருக்குது. இந்த தீர்த்தமலையை சுற்றி ஒரு 6 தீர்த்தம் இருக்குது. டோட்டலாக 11 தீர்த்தம் சூழ்ந்தது தான் இந்த தீர்த்தமலை. இந்த பாருங்கள், தீர்த்தகிரீஸ்வரர் அதோட சன்னதி இங்கே தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் ஒரு 5 தீர்த்தம் இருக்குது. வெளியே இந்த தீர்த்தமலையை சுற்றி ஒரு 6 தீர்த்தம் இருக்குது. 11 தீர்த்தத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம்.
இது மாதிரி ட்ராவல் அண்ட் டெம்பிள் கண்டென்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சிவபெருமானை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற பிளேஸ் வந்து தீர்த்தகிரீஸ்வரர். இது வந்து எங்கே இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்திலிருந்து நியர் பிளேஸில் இருக்கிற அரூர் என்ற ஒரு கிராமத்து பக்கத்தில் தான் இந்த தீர்த்தமலை இருக்குது. இந்த தீர்த்தமலை பல அதிசயங்கள் இருக்குது. எப்படி ராமேஸ்வரத்தில் ஒரு புனிதமான ஒரு சிவலிங்கம் இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம தருமபுரியிலையும் தீர்த்தகிரீஸ்வரர் என்ற ஒரு சிவலிங்கம் புனிதமாக சுயம்பா உருவான சிவலிங்கத்துக்கு தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் பல மர்மங்களும் பல அதிசயங்களும் பல தீராத நோயை தீர்க்கும் பல தீர்த்தங்களும் இந்த மலையில் அடங்கியிருக்கு. நீங்கள் தீர்த்தமலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா எங்கே இருந்தாலும் அரூருக்கு வந்துருங்க. அரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் நியரில் தான் இந்த தீர்த்தமலை இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம நடந்தாங்கன்னா இந்த தீர்த்தமலையோட செக் போஸ்ட்டுக்கு வந்துடலாம். இந்த செக் போஸ்ட்டில் வந்து மேலே வந்து பஸ்ஸு பைக் இது எதுவும் அலோடு இல்லை. இந்த செக் போஸ்ட்லேயே நீங்கள் காரு, வெஹிக்கிள் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு நடந்து தான் போகணும். இங்கிருந்து ஒரு 5 மினிட்ஸ் நடந்தாங்கன்னா ஒரு அடிவாரம் வரும். அந்த அடிவாரத்தில் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே தடைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எல்லாமே தடை பண்ணாமல் எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே வாட்டர் பாட்டில் இது எல்லாமே அசுத்தப்படுத்திட்டு இருக்காங்க ஒரு ஃபாரஸ்ட்டை. அது இல்லாமல் ஒரு புனிதமான ஒரு கோவிலை வந்து அசுத்தப்படுத்துகிறாங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கால் நிறைய பேர், அவங்க நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்கா இல்லைன்னு தெரியல. போகிற வழியில் எல்லாமே பிளாஸ்டிக் தடைன்ட்டு பெரிய பெரிய போர்டுலாம் வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்காம பிளாஸ்டிக் கவர், வாட்டர் பாட்டில் இது எல்லாமே போடுவாங்க. அப்படி நம்ம அடிவாரத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது சடா சுவாமி ஜீவ சமாதி இருக்குது. இது இவரையும் நம்ம பார்த்துட்டு இங்கேருந்து படிக்கட்டில் நம்ம ஏறினோன்னா ஒரு 30 நிமிஷம் நம்ம ஏறினோன்னா மேலே கோயிலுக்கு போயிடலாம். இந்த அடிவாரத்தில் நம்ம எட்டுன்னு வந்த ஊதுபத்தியும் கற்பூரமும் ஏற்றி இந்த ட்ரிப்பு வந்து நல்லபடியாக முடியுன்ட்டு நம்மளோட 12 பேர் ட்ராவலில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு முன்னாடி தாத்தா சந்தானம் ஐயா, அம்மா தமிழரசி அம்மா, குணா அண்ணா, இது மாதிரி நம்ம குரூப்பில் ஒரு 12 பேர் தான் நம்ம இங்கே ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் வந்து 7ஆம் நூற்றாண்டில் வந்து சோழர்கள் பாண்டியர்கள் காலத்தில் வந்து இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து 2 கோவில் இருக்குது. அடிவாரத்தில் ஒரு கோவில் பார்க்கலாம், இதுக்கு மேலே மலையில் ஒரு கோவில் இருக்கிறத நாமளும் பார்க்கலாம். அடிவாரத்தில் ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அங்கே வந்து தீர்த்தகிரீஸ்வரர் இருக்கார். லாஸ்ட் வீக்கில் மிக பிரம்மாண்டமான மகா தேர் திருவிழா நடந்துச்சு. நீங்கள் இந்த கோவிலுக்கு நீங்கள் வரலன்னு நினைச்சாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து நான் கொண்டு வந்து தந்திருக்கேன். புராணத்தை நம்ம எடுத்தோங்கன்னா இங்கே இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரருக்கு ராஜேந்திர சோழன் மன்னன் வந்து தினமும் சிவன் பூஜையை அபிஷேகம் பண்ணுவாராமா. இது வந்து பல கல்வெட்டுகளை நாம கண்டறிந்திருக்கோம். நாங்கள் மலைக்கு ஏறும்போது நம்மளுக்கு வழித்தடத்தில் ஒரு அழகான ஒரு ஆஞ்சநேயரும் அழகான காலபைரவரையும் நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்க்காம மிஸ் பண்ணாமல் போயிடாதீங்க. ஏன்னா ஒரு அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர்னு சொல்கிறாங்க.
இந்த தீர்த்தமலைக்கு நம்ம போகும்போது வந்து இந்த வழிப்பாதையில் வந்து இந்த குரங்குகளுக்கு, இங்கே இருக்கிற பறவைங்களுக்கு இதில் வந்து தண்ணி ஊற்றி வைப்பாங்களாம்.
எப்பா சாமி, எங்கேயுமே பார்க்காத தீர்த்தமலையில் இருக்கிற குரங்கை நாங்கள் வேற எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ அட்டகாசம் பண்ணோம். நீங்கள் கையில் ஏதாவது பூவோ அல்லது சாப்பாடோ எது எடுத்துகிட்டு போனாலும், அட்லீஸ்ட் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனாலும் நம்மளை வந்து கடித்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க. அது மாதிரி ஆபத்து ஆக்ரோஷமான இந்த குரங்குகளை நம்ம பார்க்க முடியும். நீங்களே பாருங்கள். ராமர் இங்கே இருக்கிற சிவனை வந்து சிவன் பூஜை பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, இதோட தல புராணத்தை நம்ம பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா, இலங்கையின் அரசன் ராவணன் வந்து சீதையை வந்து கடத்திட்டு போயிடுறாங்களா. அப்போ ராம, லக்ஷ்மணன், அனுமன் இவங்க எல்லாமே சேர்ந்து ராவணனை வந்து சாகடிச்சிடுறாங்க. அயோத்திக்கு திரும்பும்போது ராமேஸ்வரத்தில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு ராமர் வந்து வழிபடுவார். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ராமர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு ஒரு சிவனை வழிபடுறது வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற தீர்த்தமலையில் theerthagirishwarar வழிபடுறாரு. இதுக்கு வந்து காசியில் இருக்கிற தண்ணி தான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு நினச்சிட்டு அனுமானை வந்து காசியில் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வான்னு அனுப்புறாரு ராமர். அனுமான் வரத்துக்கு வந்து காலதாமதமானதால ராமர் வில்ல வந்து ஒரு பாறை மேலே வந்து விடுறாரு. அப்போ விட்ட இடத்துல வந்து பாறையெல்லாம் பொழந்து அதுலேருந்து வர தண்ணீர் வந்து ஒரு மிக புனிதமான தண்ணீர் நினச்சி அதை எடுத்து சிவனுக்கு வந்து பூஜை அபிஷேகம் செய்கிறாரு. அதுதான் ராமர் தீர்த்தம். அதை ராமர் தீர்த்தத்தை சகல பாவங்களும் நீங்கின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அனுமன் காசிலிருந்து புனித நீரை கொண்டு வரதுக்கு முன்னாடியே ராமர் அபிஷேகம் பண்ணிடுறாரு. அனுமன் அப்ப அதை பார்த்து கோபம் அடைகிறாரு. கடும் கோபத்துக்கு பிறகு அனுமன் அந்த தீர்த்தத்தை எறிகிறாரு. அந்த விழுந்த இடம்தான் தென்பெண்ணையாறு. அங்கே இருக்கிறதா அனுமன் தீர்த்தம்.
ராமருக்கும் அனுமனுக்கும் முன்னாடி சிவன் தோன்றாரு. முதல் முறையில் அனுமன் எட்டு வந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அதன் பிறகுதான் ராமர் தீர்த்தத்தில் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு தீராத சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்கிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மலைக்கு மேலே இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரருக்கு கோயிலுக்குள்ளே போகலாமா? கோயிலுக்குள்ளே போனால் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கிற மாதிரி நினைக்கிறேன். உள்ளே போய் பார்த்தா இந்த கோயிலே புதுசாக புதுப்பிக்கிறாங்க இந்த அறநிலைத்துறை. அந்த கோயிலுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு புத்து இருக்குது. அந்த புத்து பக்கத்தில் நாகர்லாம் இருக்குது. உங்களுக்கு திருமண தடை, திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த நாகருக்கு மஞ்சள் கயிறு கட்டினா திருமணம் ஆகுன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இது மாதிரி பல பேர் இந்த கோவிலுக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்டியிருக்கிறதை நீங்களே பார்க்கலாம். அதுக்கு பின்னாடி யாரா நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது நவகிரகத்தை சுற்றி தான் இவ்வளோ பேர் சுற்றிட்டு இருக்காங்க. யார் இப்படி இவ்வளோ பேர் சுற்றிட்டு இருக்காங்கன்னு கேட்டால் பல கோரிக்கைகளை வச்சு இந்த சுவாமியை சுற்றி வலம் வராங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த தீர்த்தமலையில் 5 தீர்த்தங்கள் இருக்குது. பல அதிசயங்களும் பல மர்மங்களும் நிறைந்த தீர்த்தங்கள். வாங்க பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்க்குறது ராமர் தீர்த்தம். ராமர் வந்து இந்த தீர்த்தத்தை வந்து அவர் அம்பால உருவாக்கின தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அந்த பாவம் சகல பாவங்களும் நீங்கின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுதான் அந்த ராமர் தீர்த்தம். இந்த ராமர் தீர்த்தம் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டா பல வருடங்களா வற்றாத ஒரு நீர் தான் சொல்கிறாங்க, ஒரு தீர்த்தம். அதுதான் இந்த ராமர் தீர்த்தம். இந்த ராமர் தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கு எல்லாரும் இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய ஆளுங்க, பொண்ணுங்க, லேடிஸ் எல்லாருமே இது குளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம்ன்ட்டு பல தீர்த்தங்கள் இருக்குது. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய தீர்த்தம் வந்து கௌரி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. கௌரி தீர்த்தம்னா யாருன்னா வடிவே அம்பிகை. அப்படின்னா சிவனை வந்து மணப்பதற்காக, திருமணம் பண்ணுறதுக்காக இங்கே வந்து தவம் செய்து இங்கே இருக்கிற தீர்த்தத்தை வந்து சிவனுக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த கௌரி தீர்த்தம் உருவாகியிருக்கு. இந்த கௌரி தீர்த்தத்துக்கோட பலன் என்னன்னா சகல தோஷங்களும் நீங்கும், திருமணம் தடை நீங்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு பாறை இருக்குல்ல, இந்த பாறை வந்து ஒரு கனிம வளங்களால் உருவாக்கின பாறை. இந்த பாறையிலிருந்து காலபைரவர், விநாயகர், பல அதிசயங்கள், சிற்பங்கள் எல்லாமே உறைஞ்சிருக்காங்க. இங்கே புது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், பல்லாயிரம் பேர் ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாம் பார்க்குற குமார தீர்த்தம். குமார்னா யாருன்னு தெரியல, முருகப்பெருமான். தேவர்களுக்கு சேனாதிபதியாக பதவியேற்கும் போது இந்த தீர்த்தத்தை வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இது குமார தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறாங்க. மூணாவதாக பார்க்கக்கூடிய தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தம். அக்னி தேவன் வந்து பொன்னாசையால் ஏற்பட்ட பாவங்களை நீக்கிறதுக்கோசரம் தான் இது அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை வச்சு தான் சிவனுக்கு பூஜை பண்ணியிருக்காரு அக்னி தேவர். அக்னி தீர்த்தத்தை நம்ம பிடிக்கணும்னா உள்ளே இறங்கி தான் போகணும். நம்ம கொஞ்சம் பாறைக்குள்ளே, பாறை இடுக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும். அந்த தண்ணியை நம்ம குடிச்சிங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. பல பேர் இதை வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறத வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரும், பக்கத்து வீட்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்தா பல நன்மைகள் பெறும். இந்த புனித நீரை வந்து மிஸ் பண்ணாமல் ஒரு டைமாவது இந்த தீர்த்தமலைக்கு வந்து இந்த புனித நீரை வந்து அருந்துங்க. நாலாவதாக பார்க்கக்கூடிய தீர்த்தம் வந்து அகத்தியர் தீர்த்தம். இந்த அகத்தியர் தீர்த்தம் எப்படி வந்துச்சுன்னா, சித்தருக்கெல்லாம் சித்தர் அகத்தியர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அகத்தியர் சித்தருக்கு அல்சர் வந்திருக்கு, வயிறு வலி. அந்த தீர்த்தத்தை குடிச்சு தான் அந்த அல்சர் நோயை வந்து தீர்த்திருக்காரு. அதுதான் இது அகத்தியர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை நம்ம அருந்தினா வந்து தாமிர சக்தி, மூலிகை சக்தி, நிறைய சக்திகள் இருக்குது. இதனால் வயிற்று வலியில் ஏற்பட்ட நோய்களும் உபாதிகளும் அல்சர் இது மாதிரி பல நோய்களை தீர்க்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தீர்த்தமலையில் நான் பார்த்து கோபமடைந்த ஒரு இடம்னு சொல்கிறா. இது வந்து ஒரு டஸ்ட்பின்னா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே குளிக்கிறவங்க அப்படியே ட்ரெஸ்ஸை கழட்டி அப்படியே போட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற பெண்களும் ஆண்களும் குழந்தைகள் எல்லாருமே இது ஒரு குப்பை தொட்டியாக இந்த கோயிலை வந்து அசுத்தம் படுத்துகிறாங்க. இதுதான் எனக்கு இங்கே இருக்கிற கோபம் அடைந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு சன்னதியை நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து சிவன், ஒன்று பார்வதி. இந்த ரெண்டு சன்னதியை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா இந்த நவகிரகத்தை எவ்வளோ பேர் சுற்றுறாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வெளியே வந்தால் இங்கே கட்டணம் இல்லை. என்னடா கட்டணம் இல்லைன்னு பார்த்தா மொட்டை அடிக்கிறது இலவசமாக. நாமளும் மொட்டை அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கலாச்சிட்டு இருந்தோம். எப்பயா நம்ம நினச்ச வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுனா மொட்டை அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே டாய்லெட், குளிக்கிற வசதி, எல்லா வசதியும் இங்கே அனைத்து வசதியும் நம்மளுக்கு இருக்குது. இங்கே பௌர்ணமி நாட்களில் அன்னதானமும் போடுவாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ எங்கன்னா உச்சி பிள்ளையாரை பார்க்க போகிறோம். தீர்த்தமலையில் இருக்கிற உச்சி பிள்ளையாரை தான் நெக்ஸ்ட் காணொலியை நம்ம பார்க்கலாம்.